ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேக்ரவுண்ட். ஸோ அந்த இடம், அந்த லாஸ்ட்டில் இருக்கிற இடம், அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீச் மாதிரி ஒரு செட்டப் மாதிரி நல்லா இருக்குது, வேறு மாதிரி இருக்குது. அங்கே அலோவ் பண்ணுவாங்களானே தெரியல, ஏன்னா இங்கே உள்ள வரதுக்கே வந்து அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அந்த வகையில் வந்து அந்த இடம் ரொம்பவே வேறு மாதிரி இருக்குது, ஃபீலிங்ஸாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் போய் மேக்ஸிமம் உட்காந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு welcome to Kadaikutty Vlogs. So நம்மளோட சேனலில் நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆயிருக்க உடுமலை வட்டத்தில் இருக்கிற ஒரு டேமுக்கு தான் போகிறோம். ஸோ லாஸ்ட்டாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலியார் டேம். அந்த இது விளாகில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டேம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம போயிருப்போம். ஸோ அந்த டேம் வந்து நம்ம பார்க்கல, அதாவது அந்த தண்ணி ஓப்பன் பண்ணி விட்ற அணையை வந்து நம்ம பார்க்க முடியல. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் மன உளைச்சல்லையே வந்து ரிட்டர்ன் வந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் அடுத்து அதே மாதிரி டேம் எங்கன்னா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருமூர்த்தி டேம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. ஸோ அதில் அந்த இடத்த நம்ம பார்க்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால நம்ம இன்றைக்கி வந்து திருமூர்த்தி டேமுக்கு தான் நம்ம போக போகிறோம். So let start the travel. So நீங்கள் இந்த திருமூர்த்தி மலைக்கு வரீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ வர வழியில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கால்வாய் நிறைய இருக்குங்க. ஸோ வேறு மாதிரி இருக்குது. ஸோ நான் வர இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 இது பார்த்துட்டேன், ஆனால் வேறு மாதிரி இருக்குது. ஆனால் அதில் தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே போயிட்டுருக்கு, மேலே வரைக்கும் போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு 6 அடி ஆழம் கன்ஃபார்மாக இருக்கும். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அந்த திருமூர்த்தி டேமுக்கு பக்கத்தில் வந்து ரீச் ஆகிட்டோம். அதாவது இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குது. ஸோ அந்த 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனித்தனியாக ஒரு அணை ஒன்று கொடுத்து, ஸோ இந்த பக்கம் ஒரு வாய்க்கால் போகுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு வாய்க்கால் போகுது. ஸோ அந்த சத்தம் வந்து உங்களுக்கு கேட்குன்னு நினைக்கிறேன், வேறு மாதிரி இருக்குது. ஸோ அந்த அலைகள் எல்லாமே குதிச்சு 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 போகுதுங்க. ஸோ வேறு மாதிரி ஒரு ஃபீலு. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் அங்கே போய் பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி நான் கண்டிப்பாக அந்த டேம் ஓப்பன் பண்ணுற அந்த இடத்த பார்த்துருவேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது 3 அணை ஓப்பனில் இருக்குது, அந்த ஓப்பன் பண்ணுற மாதிரி இடம். ஸோ இங்கேருந்து வர்றது வந்து பெரிய வாய்க்கால், இங்கேருந்து வந்து 2 இதாக பிரித்து தனித்தனியாக போகுது. ஸோ க்ளோஸில் இருக்குது. க்ளோஸில் இருக்குன்னா இன்னும் இன்றைக்கி டேம் ஓப்பன் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓப்பன் தான். ஸோ இப்போ தான் ஓப்பன் பண்ணுறாரு. நானும் வந்து பார்த்த உடனே கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன், என்னடா இந்த டேமுக்கும் நம்ம வந்து உள்ளே போய் பார்க்க முடியாதா அப்படின்னு. இப்போ தான் அந்த அண்ணன் வந்து ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஸோ உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நம்ம லாஸ்ட்டாக வந்து சொல்லியிருந்தோம், ஸோ நம்ம ஒரு அணைக்கட்டை அந்த ஓப்பன் பண்ணுற இடத்த பார்க்க முடியாமல் ரிட்டர்ன் போயிட்டோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ இந்த கீழே ஒரு தடுப்பு மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ இதில் இங்கே தண்ணி வந்து ஃபுல்லாக இல்லை, நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இதில் தண்ணி வந்து ஃபுல்லாக அந்தளவுக்கு இல்லை, அதனால் அது வந்து க்ளோஸில் இருக்குது. ஸோ இந்த பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா ஆறு வந்து ரொம்ப காலியாக தான் இருக்குது, சுத்தமாக தண்ணியாக அதில் இல்லை. ஏன்னா அந்த சைடில் சுத்தமாக ஓப்பன் பண்ணல, அந்த பக்கம் தண்ணியே இல்லாமல் இருக்குது. ஸோ ரொம்பவே காலியாக இருக்குது.
இதுதானா டேம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை, இதுக்கப்புறம் அந்தாண்ட வேறு மாதிரி ஒரு இடம் இருக்குது, அதையும் நம்ம காட்டுறோம், வாங்க போவோம். ஸோ நீங்கள் அங்கே பார்த்தீங்கல்ல, அந்த இடத்துல வந்து சுத்தமாக தண்ணியே இல்லை. அதாவது கால் அளவுக்கு தான் தண்ணி இருந்திருக்கும். ஸோ அந்த இடத்துக்கு அப்படியே ஆப்போசிட் தான் இந்த இடம். ஸோ இதில் ஃபுல்லாகவே தண்ணி தான், தண்ணி ஃபுல்லாக இருக்குது. ஸோ நீங்கள் அந்த ஆழியார் டேம் வந்து போய் பார்த்துருப்பீங்க அப்படின்னா அந்த ஆழியார் டேமில் இருக்கிற தண்ணி வந்து கம்மி தான். அதுவும் இல்லாமல் மேலே அந்த அணைக்கட்டோட லென்த்து வந்து ரொம்பவே கம்மின்னு சொல்லலாம். ஆனால் இந்த திருமூர்த்தி டேமுன்றது வந்து ஒரு வேறு மாதிரி ரொம்ப பெரிய டேமாக இருக்குங்க. ஸோ அந்த ஓப்பன் பண்ணுற இடமும் நான் பார்த்தேன், அதுவும் வேறு மாதிரி இருக்குது. இந்த அகலமும் பார்த்தீங்க அப்படின்னா வேறு மாதிரி ஒரு ரொம்பவே பெருசாக இருக்குது. உள்ளே வந்து அந்த அளவுக்கு அலோவ் பண்ணுறதில்ல. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, இப்போ ஐபிஎல் மேட்ச் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அவர் முன்னாடி என்ட்ரன்ஸில் இருக்க அதான் சொன்னார், ஐபிஎல் மேட்ச் போயிட்டுருக்கனால உள்ளே அந்த அளவுக்கு அலோவ் பண்ணுறதில்ல, அமைச்சர் ஏதோ கிராஸ் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ நீங்கள் உள்ளே போகிறதுனா ஒருத்தர் மட்டும் உள்ளே வேணால் போய் பார்த்துட்டு, அதுவும் ரொம்ப தூரம் போக வேண்டாம், பாதியில் நின்று வந்துடுங்க, இல்லைன்னா எங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு சொல்லி உள்ளே அனுப்பியிருக்காரு. ஸோ அவருக்கு ஏதோ டேஞ்சர் ஆகாமல் நம்ம பாதியிலே நின்றுட்டு பாதியிலே வந்துட போகிறோம். ஸோ இந்த அணை இந்த லென்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 கிலோமீட்டருக்கு லென்த்துக்கு ஜாஸ்தியாகவே இருக்கும். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து அந்த ஸ்ட்ரைட்டாக அந்த கடைசி வரைக்கும் போய் அங்கேருந்து மறுபடியும் இங்கேருந்து வந்த டபுள் லென்த்துக்கு அந்த பக்கம் லென்த்தாக போகுது. ஸோ பயங்கரமான அணையாக தான் இருக்குங்க இது. இல்லாமல் நீங்கள் ஆழியார் டேமோட ஒப்பிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒப்பிட்டீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திருமூர்த்தி டேம் தான் ரொம்பவே பெரிய டேமாக இருக்கும் நான் பார்த்த வரைக்கும். ஸோ அளவில் பார்த்தோம்னாலுமே வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திருமூர்த்தி டேம் தாங்க பெருசாக இருக்குது, வாய்ப்பு அதிகம். ஸோ இந்த வெயிலை பற்றி நான் ஒன்று சொல்லி ஆகணுங்க. இந்த காலையில் டைமில் எந்திரிச்சு ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த குளிர் டைமுக்கு இந்த சூரியன்றவர் வந்து எப்போ தான் வருவார் அப்படின்ற மாதிரி இருக்கும். சும்மா சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ரெமோ படத்தை கேட்குற மாதிரி, சூரியன் எப்போ வருவீங்க, உங்களுக்காண்டி தான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த ஒரு 11, 12 மணிக்கு மேலே எடுத்திங்கன்னா, ஏன்டா கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டியா, எதுக்குடா இப்படி கொதிக்கிற அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். மனுஷன் இருக்கிற டென்ஷனுக்கு அவ்வளோ வெயில் போட்டு சும்மா தள்ளு தள்ளுன்னு தள்ளிடுது. அதுவும் இந்த டிராஃபிக் டைம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே வேண்டாம், அந்தளவுக்கு இருக்கும். நான் ரீசெண்டாக சுட்டி டிவி, அது சுட்டி டிவி தான், சுட்டி டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா லிட்டில் கிருஷ்ணா அப்படின்ற ஒரு ஸ்டோரி ஒன்று பார்த்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூரியனை வந்து மாம்பழம்னு நினைக்கிறேன், அந்த மாம்பழம் அப்படின்னு நினச்சிட்டு வந்து நேராக போய் சாப்பிட்றதுக்கு மேலே போவார். அப்படி மேலே போனவர் வந்து அதை சாப்பிட்ருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகல் கிடையாது, எல்லாமே இரவு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி காட்டியிருந்தாங்க. ஸோ அதில் போனவர் பாதி கடிச்சிருந்தாருன்னா கூட வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்றது தான் நான் இப்போ சொல்கிறதுக்கு வந்திருக்கேன். ஸோ அந்த வெயில் வந்து பார்த்திங்கன்னா மேலே சுள்ளுன்னு அடிக்குதுங்க. ஐயோ இப்போவே அப்படி இருக்குன்னா இன்னும் மே மாதம் இருக்குது, அதுக்கப்புறம் ஜூன் மாதம் இருக்குது, இன்னும் 2 மாதம் இருக்குது. ஸோ அப்போல்லாம் இந்த வெயில் நம்மளை என்ன பண்ண போகுது அப்படின்னு நினச்சாவே ரொம்ப சோகமாக இருக்குது. இதில் வேறு நியூஸில் வேறு சொல்லிடுறாங்க 12 to 3 வெளியில் வராதிங்க அப்படின்னு. 12 to 3 வெளியில் வரலைன்னா வேலைக்கு போகிறவங்களாம் நம்ம என்ன பண்ணுறது? வெளியில் போகாமல் நாங்கள் 12 to 3 வெளியே போகக்கூடாது அப்படின்றாங்கன்னு சொல்லி ஓனர்கிட்ட சொல்லி நம்ம கேட்டு கடைக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்க முடியும்? வெளி வேலையும் பார்க்கணுமா இல்லையா? அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலையோட ஒரு சைடில் வந்து தண்ணிகளால் நிரப்பப்பட்டு அழகாக இருந்தாலும் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேச்சுரல்ஸ்னால ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இயற்கை அப்படின்ற போது வேறு மாதிரி ஒரு ஃபீலாக தான் இருக்கும். இந்த பக்கம் பார்க்கும்போது ரொம்பவே அழகான ஒரு இடம், இந்த பக்கம் பார்க்கும்போது அதை விட ஒரு அழகான இடம். ஸோ வேறு மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. ஸோ நீங்களும் இது வரைக்கும் நான் இங்கே திருமூர்த்தி மலைக்கு வந்ததில்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு டைமாவது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆழியார் டேமுக்கு வரீங்க அப்படின்னா இதுவும் மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது அதை விட ஒப்பிடும்போது இது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. ஸோ பீச்சு அப்படின்னு சொல்லி இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பீச் ஓரத்தில் உட்காந்து இந்த அலை அப்படின்னு சொல்லி வரதை பார்த்துட்டு உட்காந்துருக்கிறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ அந்த வகையில் எடுத்திங்கன்னா இங்கேயே அந்த மாதிரி உட்காந்து ரசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேக்ரவுண்ட். ஸோ அந்த இடம், அந்த லாஸ்ட்டில் இருக்கிற இடம், அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீச் மாதிரி ஒரு செட்டப் மாதிரி நல்லா இருக்குது, வேறு மாதிரி இருக்குது. அங்கே அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியல, ஏன்னா இங்கே உள்ளே வரதுக்கே வந்து அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அந்த வகையில் வந்து அந்த இடம் ரொம்பவே வேறு மாதிரி இருக்குது, ஃபீலிங்ஸாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் போய் மேக்ஸிமம் உட்காந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை, வேறு மாதிரி இருக்கும், அவ்வளோதான். என்ன தான் அவர் நம்மளை உள்ளே நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாலுமே இங்கேருந்து அவ்வளோ தூரம் நடக்கிறது ஒரு சாத்தியமான விஷயங்களா? இந்த பக்கம் இங்கேருந்து அங்கே ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குது, அங்கேருந்து அந்தாண்ட ஒரு 4 கிலோமீட்டர் இருக்குது. யார் தாங்க நடக்கிறது இவ்வளோ தூரம்? அடிக்க வெயில் வேறு காலையில் 8 மணி மாதிரியே தெரியல. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு 12 மணி மாதிரி இந்த வெயில் போட்டு அடி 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 அடின்னு அடிக்குது. ஸோ இந்த வீடியோவோட முடிவு, அதாவது எண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆழியார் டேமில் வந்து மீட் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டேம் ஓப்பன் பண்ணுற இடம் உள்ளே வந்து அளவே பண்ணல. ஸோ இங்கேயும் நம்ம அப்படி தான் நினச்சோம். ஸோ 8 மணிக்கு வந்ததுனால இங்கே வந்து 7:55 அந்த டைமுக்கு நம்ம வந்து ரீச் பண்ணோம். ஸோ வந்து க்ளோஸில் இருந்துச்சு, ஓப்பன் பண்ணலை. ஸோ கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்தோடனே ஒரு 8 o'clock ஆகும்போது அவர் கேட்டை ஓப்பன் பண்ணார். கேட்டை ஓப்பன் பண்ண உடனே உள்ளே வந்து அலோவ் பண்ணுறாங்கன்னு கேட்டால் உள்ளே அலோடு இல்லை, நீங்கள் வேணும்னா போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ நம்ம ஆழியார் டேமில் வந்து அந்த டேம் ஓப்பன் பண்ணுற இடத்த வந்து நம்ம பார்க்கல. ஸோ அதனால் இங்கேயே நம்ம வந்தது வேஸ்ட்டாக ஆயிருமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போதே உள்ளே போங்க அப்படின்னு சொன்னார். நம்ம உள்ளே வந்து பார்த்தோம், டேம் ஓப்பன் பண்ணுற இடத்தையும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதனால் இனிமேல் நம்ம இந்த டேம் ஓப்பன் பண்ணுற வீடியோவெல்லாம் விட்டுட்டு வேறு கண்டென்ட்டை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏன்னா அந்த டேம் ஓப்பன் பண்ணுற இடத்த பார்க்குறதுக்காண்டி தான் வந்திருந்தோம், பார்த்தாச்சு, அவ்வளோதான். அணைக்கட்டு ஓப்பன் பண்ணுற இடத்த நம்ம பார்க்கலன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தோங்க பார்த்தீங்களா? ஆனால் அதை பார்த்ததுலேயும் கொஞ்சம் பயமாக இருக்குங்க, வேற மாதிரி. ஓ சாமி, அந்த சத்தம் கேட்டிங்களா? வேற மாதிரி இருக்குது. அந்த இதை நான் கிளிப் வந்து அப்லோட் பண்ணுறேன், அதை பாருங்கள், பயங்கரமாக இருக்குது.
இந்த வழியாக நடந்து அந்த பக்கம் போகிறதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஏணி பாதை மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை பார்த்த உடனே என்ன தோணுச்சு அப்படின்னா, இதில் பூந்து போகலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு அங்கேருந்து பார்க்கும்போது தோணுச்சு. ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த டேம் ஓப்பன் பண்ணுற அந்த இடம், அந்த அணையெல்லாம் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் இதில் போகலாமா அப்படின்ற ஒரு பயம் வேறு அதிகமாகிட்டே இருக்குது. ஏன்னா தண்ணி வந்து அழகு இருக்கிற இடத்துல ஆபத்து இருக்கும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது உண்மைதான்.